வாங்க இந்த ஆம்லேட் முட்டை கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முட்டை கிரேவி பார்க்க போகிறோம். ஆம்லேட் முட்டை கிரேவி. இதை பாருங்கள், நாட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு வித்தியாசமாக நம்ம பண்ண போகிறோம். இது வந்து குடமிளகா அறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். குடமிளகா, தக்காளி, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தையே பாருங்கள் பொடுசாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இப்போ இதெல்லாம் இது வதக்க வேண்டியதில்லை. இதையும் தக்காளியும் நல்லா வதக்கி மசால் பொடி போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிற போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றி இதில் வந்து பாருங்கள், சும்மா ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப பொடுசாக நறுக்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த தேங்காய் துருவல் பாதி துருவல் இதில் போட்டுக்கோங்க. அப்படி இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு. இப்போ இதில் மஞ்சப்பொடி வேறு போட்டிருக்கேன். முட்டையை அப்புறம் உடச்சி ஊற்றிருக்கேன். இதை நல்லா நம்ம அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சிட்டேன். இதை அடித்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இதில் வத்தல் போட்டுருவோம். வத்தல் வறுத்துருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் இப்போது கொஞ்சம் சீரகம், சோம்பு, ரெண்டு மூணு மிளகு, மல்லி மல்லி மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு வெந்தயம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதிலே வெங்காயம் போட்டுடலாம். இதிலே தேங்காய் துருவல் வெங்காயத்தோடு நம்ம போட்டோம் நல்லா வதங்கிடும். இதோட தக்காளியும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் வதங்கிருச்சு. நம்ம மொத்தமாக இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு உளுந்து, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு வத்தல் பாருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். இப்போ பாருங்க, வெங்காயத்தோடு நம்ம குடமிளகாயும் போட்டு வதக்கிடலாம். நீங்கள் என்ன கலர் குடமிளகாய் வேணாலும் நீங்கள் வதக்கிடலாம். நான் பாதி பழுத்தும் பழுக்காமல் இருக்கிற மாதிரி எடுத்து வதக்கிருக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிட்டு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் போட்டுடலாம். இதில் நான் கருவேப்பிலை ரெண்டு மூணு போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, பனியார சட்டி வச்சுருக்கேங்க நான். இந்த மூணு மிளகாவை கீறி அந்த குழம்புல போட்டுடலாம். இப்போ பாருங்க, இதில் எல்லாத்துலையும் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா கருகாமல் இதாகி வரும். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சூட்லேயே எண்ணெய் சூடாயிரும். இந்த இது நம்ம நல்லா அடிச்சுக்கிட்டோம்னா தான் இப்படி கரண்ட் எடுக்க வரும், இல்லாட்டி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றிடலாம். முக்கால்வாசி மட்டும் ஊற்றுங்க. அது பொங்கி வந்துச்சுன்னா பெருசாக வரும். அதனால நமக்கு நல்லா சுற்றி வேகணும் பார்த்தீங்களா, அதனால இந்த அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. நீங்கள் நல்லா அடிச்சுக்கிட்டேன்னா தாங்க இப்படி வரும் தனித்தனியாக, இல்லாட்டி மொத்த மொத்தமாக வரும். நீங்கள் எடுத்து போட்ட உடனே மொத்தமாக விழுந்துடும், இப்படி தனித்தனியாக விழுகாது. அதனால கரெக்டாக அடிக்கணும். இந்த தேங்காய் இதெல்லாம் இருக்குல்ல, அதனால ம் இப்போ இதை நம்ம ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, அழகாக பிரட்டி போட்டேன். பிரட்டி போடவும் பாருங்க எவ்வளோ ஒசக்கம் வருது பாருங்க. நல்லா சிம்லேயே வச்சு மறுபடியும் நம்ம மூடி வச்சிருவோம். ஏன்னா உள்ள எல்லாம் நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, மறுபடியும் நான் பிரட்டி போட்டிருக்கேன். இப்படி பிரட்டி போட்டீங்கன்னா இப்படி நல்லா சப்பிடும். இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, நல்லா வெந்து இப்படி சப்பிடும். அப்போ தான் நமக்கு உள்ளே எல்லாம் வேகும், இல்லாட்டி உள்ள பச்சையாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, எல்லாமே அப்படியே அமுங்குது பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாமு. நம்ம பிரட்டி போட்டாலேயும் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அமுங்கிரும். அப்படி இது பண்ணிட்டு நம்ம இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து எடுத்து வைக்கலாம். பாருங்க, நம்ம ரெண்டாவது ஊற்றி வச்சுட்டு இப்போ பாருங்க, நல்லா நம்மளுக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா திக்காயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அப்போ தான் இந்த முட்டையெல்லாம் ஊறும். இப்போ வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் வதக்காமல் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு இந்த அளவு போட்டால் போதும். ஒரு வாசமாக அது ஒரு நல்ல ஒரு மணமாக நல்லா இருக்குங்க. எனக்கு இஞ்சி வாடை ரொம்ப பிடிக்கும். அதனால நான் லாஸ்ட்டில் தான் போடுவேன். அந்த இஞ்சி வாடை பிடிக்கிறதுக்கு நல்லா வாசமாக இருக்கும். அதை கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். நம்ம இப்போ மல்லி இலையெல்லாம் போட்டுட்டு முட்டையை இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் இதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இது அப்படியே எல்லாத்தையும் இப்படி போட்டுட்டு நல்லா இந்த கிரேவியை இது மேலே எடுத்து ஊற்றி விட்டுட்டுவோம். உள்ளே அப்படி முக்கி விட்டுட்டோம்னா அதாமும் நல்லா முங்கிக்கு நல்லா ஊறிடும். ஊறினாலுமே கொஞ்சம் அப்படியே அது உடஞ்சி போகாமல் இருக்குங்க. நம்ம எப்படி முட்டை குழம்புல ஊற்றி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். இது நம்ம தேங்காய் பூ இதெல்லாம் போட்டுக்கும் பார்த்தீங்களா, அதனால நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அப்படியே இதை மூடி வச்சிட்டோம்னா இதில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குன்னு தான் போதும். கரெக்டாக இருக்கும் உப்பு. ஒன்று ஒன்றா பிரட்டி பிரட்டி இப்படி போட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ மூடி வச்சு நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சிடலாம். அப்படியே சூப்பரான நம்மளுக்கு ஆம்லேட் முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.